வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா டயபெட்டிஸை பற்றி. இந்த Diabetes வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது கண்ட்ரோல் இல்லாமல் இருந்தால் நமக்கு வந்து கண் பாதிக்கலாம், ஹார்ட் பாதிக்கலாம், கிட்னி எஃபெக்ட் ஆகலாம், இன்ஃபெக்ஷன் எல்லாம் வந்து. பட் லிவர் எஃபெக்ட் ஆகுமா? கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகலாம். முக்கியமாக என்ன சொல்லணும்னா, நான் ஆல்கஹாலிக் Fatty Liver அது மாதிரி சொல்கிறோம் இல்லையா? அதாவது ஆல்கஹால் சாப்பிட்றவங்களுக்கு இந்த Fatty Liver வரும். பட் சுகர் டைப் 2 டயபெட்டிஸ்லாம் இருந்ததுன்னா ஆல்மோஸ்ட் 80% ஆஃப் the diabetic பேஷண்ட்டுக்கு Fatty Liver வரும். ஸோ Fatty Liver ஜாஸ்தி ஆக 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 உங்களுக்கு என்ன ஆகும்? அது வந்து அடுத்த லெவல், அதுமாதிரி ஒரு நேஷ் அப்படிங்கிற ஸ்டேஜ் போய் இன்ஃப்ளமேஷன், அடுத்தது ஒரு ஃபைப்ரோசிஸ், அடுத்தது சிரோசிஸ், அதாவது லிவர் ஃபெயிலியர் போகிற அளவுக்கு அந்த பாதிப்பும் வரலாம். இது அவங்களுக்கு இது பாட்டு. ரெண்டாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா, Fatty Liver இருந்தாவே லிவர் வந்து இன்சுலின் வந்து நம்ம ரெண்டு இடத்துல தான் வேலை செய்யணும். முக்கியமாக லிவரு, மசில். ஸோ இப்போ லிவரில் வந்து ஃபேட் ஜாஸ்தி ஆக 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 என்ன ஆகும்? Insulin Resistance. ஸோ சுகர் கண்ட்ரோலுக்கே வராது. அதனால் வர பாதிப்புகளும் வரலாம், சுகர்னால் வர பாதிப்புகள். அதே மாதிரி லிவர் வந்து எப்போவுமே நிறைய சுகரை ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அது வந்து ஒரு ஃப்ரீ ஃபேட்டி ஆசிடாக மாறி அது வந்து என்ன பண்ணால் உங்களுக்கு வந்து எப்போவுமே உங்களுக்கு வந்து ஒரு பாடியில் வந்து ஒரு சுகர் ஜாஸ்தியாக இருந்து, இல்லை ஒரு இன்ஃப்ளமேஷன், அதாவது ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படிம்பாங்க, அது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் இருக்கிறனால ப்ளஸ் வெயிட் போடுது, ப்ளஸ் இந்த லிவர் Fatty Liver ஒரு சிரோசிஸ் போகிற அளவுக்கு ஒரு சேஞ்சஸ்லாம் வரும் பொழுது அதில் இன்ஃபேக்ட் லிவர் கேன்சரே கூட வரலாம். ரொம்ப ரேராக இருந்தாலும் அது வந்து ஒரு one of the reason. So அதனால் என்ன, ஸோ ரொம்ப சிம்பிளாக சொன்னால் ஏன் நடக்குது இன்சுலின் வந்து எப்படி டயபெட்டிஸ்னால எப்படி லிவர் அஃபெக்ட் ஆகுதுன்னா ரொம்ப சிம்பிளாக சொன்னால் fatty liver, insulin resistance. So நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது ரெண்டையும் எப்படி பண்ணுறது? வெயிட்டை கம்மி பண்ணுறது தான். ஸோ டயட்டை கண்ட்ரோல் பண்ணி, எஸ்பெஷலி நம்ம எல்லாருக்கும் சொல்கிறது தான், கார்போஹைட்ரேட்ஸை கட் பண்ணுங்கள், நைட்டு 7 மணிக்கு மேலே சாப்பிடாதீங்க, நல்லா வாக்கிங் போங்க, அடுத்து சுகர் நல்லா கண்ட்ரோல் வச்சுருந்தாவே இந்த எல்லா சேஞ்சஸையும் நம்ம இது பண்ணி உங்கள் லிவரை ஈஸியாக பாதுகாக்கலாம். ஏன்னா லிவர் அஃபெக்ட் ஆகும்போது டக்குன்னு வெளியே ரொம்ப ஈஸியாக தெரியாது. பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு ஸ்கேன் பண்ணி அப்படி கண்டுபிடிச்சா தான் நம்மளால் கண்டுபிடிக்க தவிர ஈஸியாக நமக்கு வந்து ஒரு வலி, ஒரு Fatty Liver வலிக்கவே வலிக்காது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து இது சுகர்னால் உங்களுக்கு லிவர் அஃபெக்ட் ஆகுங்கிறது தெரியவே தெரியாது. ஸோ அது வந்து ஒன்லி பை ஸ்கேனில் தான் நமக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால் உங்களுக்கு டயபெட்டிஸ்லாம் ஒரு 5 வருஷமாக இருந்தது, Obesity தொப்பெல்லாம் இருக்குது, சுகர் கண்ட்ரோலுக்கே வரலை, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்லாம் இருக்குதுன்னா உங்கள் லிவரையும் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க.